வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போகிற வண்டி பார்த்திங்கன்னா Mahindra Yuvo Tech plus five seven five D I tractor தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானில் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நாம் போடுற வீடியோவை நீங்கள் ஈஸியாக பார்க்க முடியும். நம்ம Mahindra Yuvo Tech plus five seven five D I tractor பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஓனர் இருக்கக்கூடிய தெளிவான டிராக்டருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், ஃபோன் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் இருக்குங்க. மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம டிராக்டரோட மாடல் ஆஃப் the year பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க. நம்ம Mahindra Yuvo Tech plus five seven five D I tractor பார்த்தீங்கன்னா நாற்பத்தேழு ஹெச்பி பவர் கொண்ட இன்ஜின்ங்க. Power steering, oil brake option, dual clutch ஆப்ஷனும் இருக்கக்கூடிய வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஹெவியான டாப்பு, பெட்டு, பம்பர் இருக்கக்கூடிய ஃபுல் ஃபிட்டிங் வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சூப்பரான கண்டிஷனில் ஃப்ரண்ட் அண்ட் பேக் இருக்குங்க. வண்டியை டைமுக்கு நீங்கள் engine oil, ground oil, gear oil எல்லாமே சர்வீஸ் பண்ணி மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுட்டு வந்தீங்கன்னாவே வண்டி லைஃப் கிடைக்குங்க. நம்ம Mahindra Yuvo Tech plus D I டிராக்டரில் SLI PTO power ஆப்ஷனும் இருக்குங்க. வண்டியோட நாலு டயருமே பக்காவாக பட்டனோட சூப்பராக இருக்குங்க. நல்ல ஈரமான மண்ணிலும் சறுக்காமல் சிறந்த இழுவை சக்தியுடன் மண்ணை நன்றாக தூளாக்க ஏற்ற வண்டியாக இந்த வண்டி இருக்குங்க. நம்ம Mahindra Yuvo Tech plus five seven five D I டிராக்டரில் நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டேட்டர், அஞ்சு கொத்து, ஒம்பது கொத்து, டெய்லர், பேலர் எல்லாமே கொண்டு சிறப்பாக பணி செய்ய முடியுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டிஎன் நாற்பத்தி ஏழில் ரெஜிஸ்டர் ஆன வண்டிங்க. அதிக இழுவைத்திறன், சிறந்த மைலேஜ், தரமான பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய வண்டியாக இருக்குங்க. நம்ம Mahindra Yuvo Tech plus five seven five D I tractor தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா கரூரில் தாங்க இந்த வண்டி இருக்குது. இந்த வண்டியோட விலை என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபா சொல்கிறாங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிரந்தரம் கிடையாதுங்க. நேரில் சென்று பேசினா விலையும் அனுசரித்து வாங்கிக்கலாங்க. வண்டியை நீங்கள் நேரில் போய் பார்க்கும்போது வண்டியோட engine number, chassis number, R C book எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு விலையும் அனுசரித்து பேசி வாங்கிக்கலாங்க. இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி நண்பர்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.